ஓட்டு மிஷின் இருக்கிற வரல அவர் தாப்பா பிரதமர். அது என்னைக்கு அதை தூக்கி ஓரம் கட்டுறாங்களோ அன்னைக்கு அவர் இறங்கிடுவார் அப்படின்னு. அதாவது பிராடு தானே வந்துட்டு முக்காலும் பூரா பிராடு. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பிராடை தான் பேசுகிறான்.
வாக்கு சதவீதம், வாக்கு சதவீதம் என்னங்க வாக்கு சதவீதம்? முதல்ல ஒரு மனுஷனை உயர்ந்து கை கொடுக்க வேண்டும். அப்படி கை கொடுக்குறவங்க எத்தனை பேர், எத்தனை அரசியல்வாதி இருக்கிறாங்க? நான் எல்லாருக்குமே பொதுவாக தான் நான் கேட்குறேன்.
எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கிளைக்கழகம் வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு பூத் ஏஜென்ட் கிடையாது. அது எப்படி ஒரு 18% வாக்கு வர முடியும்?
நம்ம ஏரியாவில் ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில். ஒன்று டிஎம்கே.
நான் பிரதமராக இருக்கிறேன், எல்லாமே நீங்கள் செய்யறது ஓகே. ஆனால் அடித்தட்டு மக்களை யாருமே கவனிக்கிறது கிடையாது.
பிஜேபி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தமிழகத்துல இது சாத்தியம் ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லை? இல்லை. இங்க வெறுக்கிறாங்களே ஜனங்க, வெறுக்கிறாங்களே.
யாரை வெறுக்கிறாங்க?
பிஜேபியோட கிரவுண்ட் லெவல் ஒர்க் வந்து நல்லா இருக்குது இப்போது. அது இல்லாமல் தலைவர் அண்ணாமலை வந்த பிறகு பிஜேபியோட குரோத்துங்கிறது 3% 8% மாறி இருக்கு.
ஆட்சி எனக்கு ரொம்ப பிடிக்காது. வராதுதான். ஆனால் அது எப்படின்னா பணம் கொடுத்து வந்துருவாங்கல்லப்பா.
அவங்க தனியாக நின்னாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒருத்தர் கூட வர முடியாது. ஏன் எல் முருகன் தான் நின்னாரு, ஏன் வந்தாரா? அதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம கூட இருந்தால் தான் அவர் வர முடியும்.
வேலை வாய்ப்பு கிடையாது. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னாங்க. என்ன வாய்ப்பு கொடுத்தாங்க? டீசல் விலை ஏறி இருக்குது, பெட்ரோல் விலை ஏறி இருக்குது, கேஸ் விலை ஏறி இருக்குது. அடிப்படை எதுவுமே செய்யல.
புரியுதா? நான் போட மாட்டேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த போஸ்டர் பார்த்தா கூட எனக்கு பிடிக்காது. எனக்கு அது ஒரு எரிச்சலாக இருக்கும். அவங்க பண்ணுறது, அவங்க பண்ணுற ஆட்சி, நம்ம சிஸ்டம் எடுத்துகிட்டு வந்து நிறைய கஷ்டம் கொடுத்துட்டாங்க. நிறைய இம்சைங்க தான் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எரிச்சலாக தான் வருது. என்ன பண்ணுறது?
அது மேபி வந்து கமலாலயத்தில் வாசலில் எடுத்த கருத்து கணிப்பு தான். ஆளூர் ஷானவாசன் தான் சொன்னாரோ அதுதான் கரெக்ட். வாய்ப்பே கிடையாது.
பிரபல தொலைக்காட்சி வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல வந்து அதிமுகவை விட பிஜேபி அதிக வாக்குகள் பெறுதோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அது கருத்து கணிப்பே இல்லை, வெறும் திணிப்பு தான். பாஜக மலராது, அவ்வளோதான்.
அதிமுகவோட பிஜேபி வந்து அதிகமான, அதிமுகவோட பிஜேபி அதிகமான வாக்கு பெறும்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா.
அப்படி இருக்காது சார். ஒவ்வொரு தேர்தலிலும் பார்க்குற போது, ஒட்டுமொத்த அரசியலிலும் பார்க்குற போது தனித்துவமாக தான் அந்த பிஜேபிங்கிறது வாக்கு சதவீதம் இருக்கட்டும், என்ன ஒவ்வொரு செயலும் செய்யும் போதும் நம்ம பாரத பிரதமர் இருக்கிறார். நம்ம அடித்தட்டு மக்களை வந்து நேரடியாக வந்து யாருமே வந்து பார்க்கறது கிடையாது. அதுதான் முக்கியமான காரணம். ஆனால் சொல்லுவாங்க, நான் பிரதமராக இருக்கிறேன், நான் வந்து என்னுடைய அரசியல் பலம் எல்லாமே நீங்கள் செய்கிறது ஓகே. ஆனால் அடித்தட்டு மக்களை யாருமே கவனிக்கிறது கிடையாது. அதுதான் உண்மையான ஒரு விஷயமே. நீங்கள் எல்லா விதத்துலையும் செயல்படுறீங்க. நம்ம ஒவ்வொரு மக்களையும் நீ பாருங்கள், நடுத்தர மக்கள் இருக்கிறார்கள், உயர்ந்த மக்களும் இருக்கிறார்கள், அதே பாமர மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும்போதும் இங்கே பூர்வீகமாக வளர்ந்து இங்கே பூர்வீகமாக இருந்து அவர்களுக்கு வீடு கூட இல்லாமல் தான் இன்றைக்கு தெருவோரத்தில் படுத்து கிடக்கிறார்கள். எப்படி நீங்கள் வாக்கு சதவீதத்தை மட்டும் நீங்கள் கணக்கு போட முடியும்? இன்றைக்கு வீடு இல்லாமல் எத்தனை பேர் ரோட்டில் படுத்திருக்கிறாங்க. நீங்கள்லாம் அதெல்லாம் கவனிக்க மாட்டீங்க. வாக்கு சதவீதம், வாக்கு சதவீதம் என்னங்க வாக்கு சதவீதம்? ஒரு மனுஷனை வந்து அரசியல் இருந்தால் என்ன வேண்டும்? முதல்ல ஒரு மனுஷனை உயர்ந்து கை கொடுக்க வேண்டும். அப்படி கை கொடுக்குறவங்க எத்தனை பேர், எத்தனை அரசியல்வாதி இருக்கிறாங்க? நான் எல்லாருக்குமே பொதுவாக தான் நான் கேட்குற கேள்வியே வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்கிறேன். அரசியலுங்கிறது மக்களுக்கான அரசியல். மக்களுக்கான அரசியல்னா அந்த அரசியல் எல்லாரும் சமமாக இருக்கணும். அந்த சமமாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? எல்லாரும் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் உயர்த்தி கை கொடுக்கணும். அப்படி உயர்த்தி கை கொடுக்கறதுக்காக தான் அரசியல்னு ஒன்று வந்திருக்கிறது. ஆனால் அப்படி எத்தனை பேர் வந்து கை கொடுத்து உயர்த்திருக்கிறார்கள்? இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக இருக்கிறது, திமுக இருக்கிறது, எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சிகள் இருந்தாலும் கூட அந்த மக்கள் அப்படியே தானே இருக்கிறார்கள், அப்படியே தானே இருக்கிறார்கள். எப்படி நீங்கள் மட்டும் எனக்கு வாக்கு சதவீதம் இதெல்லாம் வந்து என்ன வார்த்தை இது? இது வந்து நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படிங்கிறது தான் இது ஒரு கணிப்பை தவிர, நான் அரசியல் நான் பொதுவாகவும் நான் சொல்கிறேன், எந்த கட்சியும் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மற்ற பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஆண்ட கட்சி தான். ஆனால் அடித்தட்டு மக்கள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க.
வாய்ப்பே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? வாய்ப்பு
என்ன அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது? எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கிளைக்கழகம் வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு பூத் ஏஜென்ட் கிடையாது. அது எப்படி ஒரு 18% வாக்கு வர முடியும்? அது மேபி வந்து கமலாலயத்தில் வாசலில் எடுத்த கருத்து கணிப்பு தான். ஆளூர் ஷானவாஸ் என்ன சொன்னாரோ அதுதான் கரெக்ட். வாய்ப்பே கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரி இது கமலாலயத்துல எடுத்த ஒரு கருத்து கணிப்பு தான்.
கருத்து கணிப்பு தான். தமிழகத்தில் வந்து வாய்ப்பே கிடையாது. ஒரு 3% வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. 3% ஓட்டு சதவீதம் இருக்கலாம், இல்லைன்னா 4% வரலாம். அதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. எப்படி தான் அது 18% வரும்? சாத்தியம் இல்லை.
கடந்த எலெக்ஷன் அப்போ வந்து 3%.
10 வருஷமாக ஆட்சி வந்து இருந்து 1100 ரூபா கேஸ் விலை ஏறி எப்படி தான் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க? எப்படி தான் சதவீதம் ஏறும்? ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, ஏதாவது அவங்க பண்ணியிருக்கணும். கேஸ் விலையோ இல்லை பெட்ரோல் விலையோ டீசல் விலையோ ஏதாவது இருந்ததுன்னா பரவாயில்ல, கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. 10 வருஷம் தேவைகளுக்கான எந்த இதுவுமே கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது.
அத்தியாவசிய தேவைகள் விலைவாசி
2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னாங்க, என்ன வாய்ப்பு கொடுத்தாங்க? டீசல் விலை ஏறி இருக்குது, பெட்ரோல் விலை ஏறி இருக்குது, கேஸ் விலை ஏறி இருக்குது, அடிப்படை எதுவுமே செய்யலை. இப்போ புயல் நிவாரணம் எதனா கொடுத்துட்டாங்களா? எதுவுமே கொடுக்கல. எப்படி வந்து 18% ஓட்டு? வாய்ப்பே இல்லை. இது தவறான கணிப்பு, இட்டுக்கட்டப்பட்ட கதை.
நடத்தினாங்க. சரியா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி புதிய தலைமுறையில வந்து கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அந்த கருத்து கணிப்பின்படி தமிழகத்துல வந்து பிஜேபி 2வது இடம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதாவது அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதிக வாக்கெல்லாம் வர முடியாதுங்க.
இது நம்ம ஏரியாவில் ரெண்டு கட்சி தான் நம்ம தமிழ்நாட்டில். ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே. அது ரெண்டு பேர். இது ரெண்டு பேர் அடிச்சுன்னு வர்றதுக்கு அதுக்கு முடியாது. இதுக்கு மேலேயும் முடியாது, இது அதுக்கு மேலேயும் இதுக்கு முன்னாடியும் இல்லை, இதுக்கு மேலேயும் யாரும் வரப்போகிறது கிடையாது. அப்படியே வந்தால் கூட விஜயகாந்த் வர மாதிரி இருந்தார். அவர் ஏதோ கொஞ்சம் அப்படியே அவர் நேரம் சரியில்லாதனால போயிட்டார். நல்ல மனுஷன், அவ்வளோதான்.
இப்ப கருத்து கணிப்பின்படி 18% வந்து வாக்குகள் வந்து பிஜேபி பெறும், ஆனா அதிமுக வந்து 17% தான் பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த புதிய தலைமுறை.
தலைப்புக்கு அவங்க ஒன்று நம்ம மோடி ஒன்று அந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்கு நம்ம ஊருக்கு ஒன்றும் செய்யலையே, எல்லாம் அங்கே அந்த சைடு தானே செய்கிறாரு அவர். நமக்கு இந்த வெள்ள நிவாரணை கேட்டது கூட ஒரு ரூபா கொடுக்கல. இங்கே நம்ம மு.க. ஸ்டாலின் தான் கொடுக்குறாரு, கொடுத்துக்கிற இருக்கிற காசை அவர் எதனா கொடுத்தா தானே இப்போ நம்ம ஓட்டு போடுறதுக்கு வரும். இவர் இப்போ வானதி சீனிவாசன், அவர் என்ன இந்த நாகேந்திரன் அவங்கெல்லாம் ஜெயிச்சாங்கன்னா அது ஏடிஎம்கேல வச்சு ஜெயிச்சாங்க. அவங்க தனியாக நின்னாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒருத்தர் கூட வர முடியாது. ஏன் எல் முருகன் தான் நின்னார், ஏன் வந்தாரா? அதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம கூட இருந்தால் தான் அவர் வர முடியும். தனியாக அவங்கெல்லாம் நின்னதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம ஒரு ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு ஒரு 4 மாநிலத்தை ஏற்றுக்கணும்னா அவங்க இங்கே வர்றதுக்கான சான்ஸே கிடையாது. ஆமாம், இப்போ இல்லை. ஆனால் வாஜ்பாய் இருந்தப்போ ஏதோ நல்லா செய்தார். வாஜ்பாயெலாம் இந்த தங்க நகர சாலைலாம் எடுத்துன்னு வந்தார். அவர் இருந்தாருன்னா நல்லா இருந்தார். மோடி வந்ததுலேருந்து அவருக்கு இது வேஸ்ட்.
பிஜேபி இரண்டாவது இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்னையா நினைக்கிறீங்க?
அதிமுகவை விட அதிகமாக பிஜேபி வாக்கு சேகரிச்சாங்க. அதிமுக வந்து ரெண்டாக பிரிஞ்சு நின்னா விட அவங்க வாக்கு அவங்களுக்கு தான், வேறு யாருக்கும் புரியாது. அதே மாதிரி டிஎம்கே வாக்கு டிஎம்கேக்கு தான், பிஜேபிக்கு இங்கே வாக்கு கிடையாது. 2% வாக்கு தான் இருக்கும்.
ஆனா கருத்து கணிப்பின்படி என்ன சொல்றாங்கன்னா,
அவங்க எல்லாம் அவங்கவுங்க மனசுக்கு பட்டதை சொல்ல வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதாவது யதார்த்தமான பார்வை என்ன, இங்கே பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாமே ஒவ்வொரு குற்றக்குறைகளில் ஈடுபட்டவங்க தான் அதில் போய் சேர்ந்துருக்காங்க, நல்லவங்க சேரல. தெரியுதா? இங்கே ஜாதி பல ஜாதி இருக்குது, பல மதம் இருக்குது. இவன் ஒரே மதத்தை சார்ந்து இருக்கான் பிஜேபி. இருக்கானா? ஒரே மதத்தில் இருக்கிறது இங்கே வந்து இந்து இருக்குது, கிறிஸ்டின் இருக்குது, முஸ்லீம் இருக்குது, எல்லாருமே இருக்காங்க.
ஆமா இது ஜனநாயக நாடு,
எல்லாருமே இருக்கும்போது 3 பங்கு ஓட்டு வந்து இவங்க திராவிட இயக்கங்கள் வாங்கும். 3ல் 4ல் ஒரு பாகம் தான் இவங்க வாங்க முடியும். அப்போ என்றைக்குமே வர முடியாது,
பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா?
வாய்ப்பு இல்லை. இங்கே திராவிட இயக்கங்கள் தான் மாறி மாறி வாழும்.
ஓகே,
தெரியுதா?
ஒண்ணு அண்ணா திராவிடம் இல்லைன்னா இந்த இதுதான் இல்லையா?
ஓ, ஏன்னா இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரையில் நடுநிலையோடு யார் இருக்காங்களோ அவங்கள விரும்புவாங்க. ஒன் சைடை விரும்ப மாட்டாங்க. ரோட்டில் போட்டு அடித்தாக்க ஒருத்தவனை, ஒரு உதாரணம் சொல்கிறேன், ரோட்டில் போட்டு ஒருத்தனை அடிக்கிறோம், சரி 4 பேர் சேர்ந்து அடிக்கிறான். அடிக்கிறவன் மேலே பாவப்படுவானா, அடிப்படுறவன் மேலே பாவப்படுவானா?
அடிபடுறாங்க.
அதுதான் விஷயம். இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு தெரியாது.
அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறுறதுக்கு பிஜேபி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க தமிழகத்துல. இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெறலாம். ஏன்னா இப்போ இருக்கிறதுக்கு அவங்க தான் வருவாங்க.
எதன் அடிப்படையில எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அது அம்மா இருக்கும்போது இருந்தது, இப்போ அம்மா இல்லை.
ஓகே,
இவங்களாம் எப்படின்னா தெரியல. அவங்க பீச்சுக்கே வந்தால் வரலாம்.
பிஜேபி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க தமிழகத்துல, இது சாத்தியமா?
இல்லை இல்லை இல்லை,
ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
இங்கே வெறுக்கிறாங்களே ஜனங்க, வெறுக்கிறாங்களே அவரை.
யாரை வெறுக்கிறாங்க?
அந்த
பிஜேபியை தான்.
பிஜேபி வெறுக்கிறாங்க, அவ்வளோதான்.
எதனால வெறுக்கிறாங்க?
அது நம்மளால் சொல்ல முடியல.
நீங்க என்ன உங்களோட மனசாட்சிப்படி நீங்க சொல்லுங்க.
இந்த ஜிஎஸ்டி அது இதுன்றதுனால தான் வெறுக்கிறாங்க தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும்.
ஓகே ஓகே. தமிழகத்துல வந்து அதிமுகவை விட அதிகமான வாக்குகள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்தால் தான் தெரியும்.
பிஜேபியோட கிரவுண்ட் லெவல் ஒர்க் வந்து நல்லா இருக்குது இப்போது.
ஓகே
அது இல்லாமல் தலைவர் அண்ணாமலை வந்த பிறகு பிஜேபியோட குரோத்துங்கிறது 3% 8%ஆக மாறி இருக்கு.
ஓகே.
அதனால் இப்போ அதிமுகவோட பிஜேபிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
தென் மாவட்ட பொறுத்தங்களவை பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி.
வாய்ப்பு இருக்குது.
Okay, thank you sir.
நன்றி.
அரசியலுக்குள்ளேயே போகிறதில்ல, போனால் தானே தெரியும். நம்ம அரசியலுக்குள்ளே நம்ம போகிறதில்ல, நம்ம வயிற்று பொழப்புக்கு நேரம் பத்தலை.
தேர்ந்தெடுப்புன்னு சொன்னாங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது நாங்கள் சின்ன பசங்க, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள பார்த்துட்டா தெரியும்.
இல்ல, இப்போ ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் நடத்தின ஒரு கருத்து கணிப்பின்படி தமிழகத்துல வந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறும்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை
அதிமுகவை விட அதிகமா ஜெயிக்க முடியுமா?
அப்படி சொல்லிட்டாக்கா அவங்க இன்னும் நிறைய செஞ்சால் தான் இங்கே வர முடியும். நம்ம அவங்களுக்கு அதை சொல்ல முடியாது, அது எப்படின்னு தெரியல நமக்கு. Okay, thank you.
Okay, thank you. ஏன் பிடிக்காதுன்னு சொல்றது?
இல்லை, வந்ததுலேருந்து ரொம்ப அது பேங்க்கு எது இருந்தாலும் ஒரு ஃபோன்பே எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே
அதனால எனக்கு அந்த இது பிடிக்கும் பிடிக்காது. அந்த ஆட்சி எனக்கு ரொம்ப பிடிக்காது.
ஓகே
வராதுதான். ஆனால் அது எப்படின்னா பணம் கொடுத்து வந்துருவாங்கல்லப்பா, புரியுதுங்களா?
ஓகே. ஸோ அவங்க வரணும்னு நினைச்சிட்டாங்கன்னா வந்துருவாங்கன்னு சொல்றீங்களா?
ஏதோ ஆமாம், அவங்க நினச்சாங்கன்னா வந்துருவாங்க.
ஓகே
மக்கள் என்ன பண்ண முடியும்?
ஓகே.
அப்படி தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ மக்கள் வந்து நம்ம தானே ஓட் பண்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த கருத்து கணிப்பின்படி சொல்லியிருக்காங்க பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ம் ம்
ஓகேயா? ஸோ அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் எனக்கு பிடிக்காது, புரியுதா?
ஓகே okay
நான் போட மாட்டேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த போஸ்டர் பார்த்தா கூட எனக்கு பிடிக்காது.
okay
எனக்கு அது ஒரு எரிச்சலாக இருக்கும் அவங்க பண்ணுறது, அவங்க பண்ணுற ஆட்சி, என்னமோ சிஸ்டம் எடுத்துகிட்டு வந்து இப்போ தெரியாதவங்க, இப்போ என்ன மாதிரி ஒரு படிப்பு இல்லாதவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க அவங்க. அதனால் எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. மற்றபடி அவங்க எப்படி அவங்க வராங்கன்றது எனக்கு தெரியாது.
okay okay, தேங்க்யூக்கா.
கஷ்டம்தான், நிறைய கஷ்டம் கொடுத்துட்டாங்க, நிறைய இம்சைங்க தான் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எரிச்சலாக தான் வருது, என்ன பண்ணுறது?
பிஜேபி வந்து அடுத்தவனை வந்து இடைஞ்சல் பண்ணியே வாழ்கிற வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கும். இப்போ தேர்தல் வருது, ஒவ்வொரு கட்சியும் நீ ஏன் போய் மிரட்ட போகிற? நான் 3 மாதத்துக்கு முன்னாலேயே சொன்னேன், மோடி ரொம்ப நல்லவருங்கிறாரு, அவர் தான் அடுத்தும் பிரதமராக வருவார்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்தவங்க. நான் சொன்னேன், ஓட்டு மிஷின் இருக்கிற வரல அவர் தாப்பா பிரதமர், அது என்னைக்கு அதை தூக்கி ஓரம் கட்டுறாங்களோ அன்னைக்கு அவர் இறங்கிடுவார் அப்படின்னு. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? கோர்ட்டு சொல்லிடுச்சா இல்லையா? இதுதான் நடக்கும். அதாவது பிராடு தானே வந்துட்டு முக்காலும் பூரா பிராடு. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பிராடை தான் பேசுகிறான். இவனுங்கெல்லாம் நாட்டுக்கு தேவையில்லாதவன். அதாவது நேருடைய குடும்பங்கள் இங்கே இருந்து ஆட்சி ஆண்டதுன்னா அவங்க காந்தியடிகளோட வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அப்பையிலேருந்து பல பிரச்சனையில் நாடு சுதந்திரத்துக்கு ஈடுபட்டவங்க. அவங்கள எல்லாருமே நடுநிலையோடு ஆதரிப்பாங்க. இவங்க எல்லாம் அன்றைக்கி ஓடி ஒழிஞ்சவங்க. இன்றைக்கி வல்லபாய் பட்டேலுக்கு வந்து 160 அடி செலவு வச்சது காரணம் என்ன? இவங்கெல்லாம் RSS இயக்கத்தில் உள்ளவங்க உள்ளதுக்கு போடுறான்னு தூக்கி போட்டான். அப்போ தூக்கி போடும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த வல்லபாய் பட்டேல் தான் போய் நேருக்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அவங்கள விட்டு தொலை பாவம் எங்கேயோ போய் பொழைச்சிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாம் விஷ செடி விட்டாக்க நாட்டை அழிச்சு விடுவாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்தது.
பாமர மக்கள்னு இருக்கிறாங்க, ஏழ்மை நலிவடைந்த மக்கள்னு இருக்கிறாங்க. அன்றாட தினந்தோறும் கூலிக்கு வேலை கூலின்னு அன்றாட பசிக்கு கூட ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அது அங்கிருந்து பார்த்தா தெரியாது, இறங்கி வந்து பார்க்கணும். நீங்கள் அரசியல்வாதின்னா என்ன, ஒவ்வொருத்தர் எங்கெங்கே வசிக்கிறாங்க, எங்கெங்கே தூங்குறாங்க, சாப்பிட்றாங்களா இல்லையா, ஏன் இப்படி தெருவோரமாக இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கணக்கெடுத்து பார்க்கணுங்க. ஏன் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலேயே அவனுக்கு ஒரு வீடு கட்டி தர முடியாதா? இல்லை அவனை வந்து மேலெடுத்து கை கொடுத்து இப்படி ஒரு ஊக்குவிக்க ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் இருக்கக்கூடாதா? அதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் வந்து வாக்கு சதவீதத்தை மட்டும் நீங்கள் பேசுகிறத விட முதல்ல வந்து இதை செஞ்சாலே நீங்கள் ஒன்று எந்த கட்சியாக இருந்தாலும் வளர்ந்துரும்.
சொன்னாங்க. இந்த கருத்து கணிப்புல அதிமுகவை விட தமிழகத்துல பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது எப்படின்னு சொல்ல முடியாது சார். எலெக்ஷன் முடிஞ்சால் தான் எதுவாக இருந்தாலும் பார்க்க முடியும்.
ஓகே.
சும்மா எல்லாமே நம்மளும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்குன்னு.
இல்ல நம்ம சொல்றதுக்கு இல்ல, இந்த புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ண முடியாது. எதுவுமே ஒரு முடிவு வராமல் வந்து ஏற்பாடு பண்ண முடியாது.
ஓகே. இப்ப தமிழகத்துல வந்து அதிமுகவை விட பிஜேபி ஜெயிக்குமா, வாய்ப்பு இருக்கா?
புரியுதுங்களா? அவங்க சொல்லிக்கிட்டு தான் சார் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ்லன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டில் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அதை பிரகாரம் பார்க்கணும்.
ஆமா. எஸ்.
இவங்க வந்து அவங்க சொல்கிறது சொல்ல தான் செய்வாங்க. என்ன இப்போ ஒரு 10 இடத்துல வந்துடுறாங்க, 10 இடத்துல வந்துட்டு அவங்க வந்துடுவாங்கன்னு இப்போ ஒரு இதுவா சார், கணிப்பா சார்? ஆ, புரியுதுங்களா?
ஓகே.
ஏன்னா எதுவுமே வந்து நம்மளா ஏற்பாடு பண்ணிக்கிறது தான்.
ஸோ இந்த கருத்து கணிப்பு நம்மளா பண்றது அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
ஓகே. ஸோ எல்லாத்தையும் தேர்தல் அடிப்படையில தான் பார்க்கணும்.
ஆமாம் சார், அதை தான் பார்க்கணும்.
Okay.
நீங்கள் இப்போ ஏடிஎம்கே இருக்குது, டிஎம்கே இருக்குது, இது அனைத்து பிஜேபிக்கு இருக்குது, அனைத்து கட்சிகளும் இருக்குது.
BJP.
அது என்னன்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் கட்சி. புரியுதுங்களா?
Okay.
சும்மா நம்மளாம் வந்து எல்லாருமே பேசிடலான்ட்டு பேசிட்டு முடிவு எடுக்கிறது ஒன்றுமே கிடையாது.